Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா டெய்லி பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குறதே ஒரு பெரிய ஒரு டாஸ்க்காகவே இருக்கும் நமக்கு. அதில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் muttai sadam. இதுக்கு நமக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தனியாக கொடுத்து விடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அதில் வெண்டைக்காய் இருக்கும், முட்டை இருக்கும், இதிலேயே வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அந்த ரைஸ் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். பிள்ளைங்க வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
முதல்ல வெண்டைக்காய் வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு vendaikkai sadam பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். நம்ம வெண்டைக்காய் வதக்க வதக்க பார்த்திங்கன்னா ரொம்ப சுருங்கி கம்மியாக இருக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்தோம்னா நம்ம சாதம் போட்டு கிளறப்போ கரெக்டாக இருக்கும். அதனால் ரெண்டு பேருக்கு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, அப்போ தான் வெண்டைக்காய் வந்து நல்லா உப்பு பிடிச்சி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம்.
வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா அந்த வலுவழுப்பு இல்லாமல் இது போல் நல்லா வதக்கி வறுத்து எடுத்துக்கணும். ரைஸில் இந்த மாதிரி வலுவழுப்பு இல்லாமல் போட்டால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கணும் இந்த மாதிரி, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், தனித்தனியாக தெரியுது பார்த்திங்களா? அந்த மாதிரி பிசு பிசுன்னுலாம் வந்துச்சுன்னா அந்த சாப்பாடே வீணாக போயிடும். அதனால் பார்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதே சமயம் நல்லா கருக விடாமையும் வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற மாதிரி வதக்கிக்கணும். கூடவே சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள். உங்கள் காரம் எந்தளவு வேணும்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே போல் மல்லித்தூள் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா. தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டு அதையும் தக்காளி கூடயே நல்லா வதக்கி விட்டுறணும். அவ்வளோதான். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா வதங்க விட்டுறணும். இல்லைன்னா தக்காளி வந்து ரைஸில் வந்து முழுசு முழுசாக இருக்கும். அதனால் நல்லா மசிய விட்டுறணும். இப்போ இதில் முட்டை சேர்த்துடலாம். மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். உப்பு, முட்டையை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துடலாம். அவ்வளோதான். பார்த்துக்கோங்க. நம்ம வந்து எப்பயுமே ரைஸில் உப்பு போடுவோம். நீங்கள் உப்பு போடலை அப்படின்னா உப்பு சரி பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ இதில் சாதம் போட்டு கிளறிக்கிறேன். அடுத்து மல்லித்தழை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்துடலாம்.
அவ்வளவுதான், ரைஸ் சூப்பராக ஒரு vendaikkai sadam ரெடி. இதில் நம்ம சைடிஷ் எதுவுமே கொடுத்து விட தேவையில்லை. அவ்வளோதான். அப்படியே டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்தா பிள்ளைங்க ஜம்முன்னு சாப்பிடுவாங்க.